வணக்கம். Tamil Murasu தொடங்கியுள்ள புதிய நிகழ்ச்சியின் முதல் அத்தியாயத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். நேரடியாகவோ மறைமுகமாகவோ நம்மை பாதிக்கும் பல விவகாரங்கள் நம்மை சுற்றி நடக்கின்றன. அதில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் சில அம்சங்களை ஆராய்கிறது இந்த களம். இது தமிழ் முரசின் நடப்பு விவகாரம் முரசு பார்வை. உலகையே அச்சுறுத்தும் அளவுக்கு உருவெடுத்துள்ள ஒரு முக்கிய பிரச்சனை மின் சிகரெட், சுருக்கமாக கேபாட். தொடக்கத்தில் மின் சிகரெட்டுகள் பல சுவைகளை தான் கொண்டிருந்தன. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக போதைப் பொருளை உள்ளடக்கும் அளவுக்கு அவை உருமாறிவிட்டன. இப்படியே போனால் நிலைமை முற்றி மோசமாகிவிடும் என்று சாட்டையடியாக அதிரடி விதிகளை அறிவித்துள்ளது அரசாங்கம். கேபாட் அந்த அளவுக்கு மோசமானதா?
இருபது ஒரு பேக்கெட் சிகரெட்டில் இருபது இருபது ஸ்டிக்ஸ் இருக்குது அதில். ஆனால் இந்த எட்டோமிடேட் பயன்படுத்துகிறப்ப ஒரே டைமில் அது நாலு பேக்கெட், அதாவது எண்பது ஸ்டிக் வரைக்கும் போகிற மாதிரி இருக்குது. அதில் உள்ள பாதிப்பு உறுப்புகள், முக்கியமான உறுப்புகளை பாதிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எட்டோமிடேட்ங்கிறது வந்து ஒரு மருந்து. ஆக்சுவலாக அது வந்து ஒரு மருந்து. அது வந்து டாக்டர்களால் பயன்படுத்தக்கூடிய மருந்து. அவசர சிகிச்சை நோயாளிகள் வரப்போ அவங்களுக்கு அவசர சிகிச்சை செய்கிறதுக்கு, அந்த சர்ஜரி செய்கிறதுக்காக அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மயக்க மருந்து அது. இது வந்து ஒரு தேர்ச்சி பெற்ற நிபுணர் அந்த நோயாளியுடைய வயது கருதி, அவர்களுடைய உடல் பருமனை கருதி, எங்களுக்கு வேறு ஏதாச்சும் பக்க விளைவுகள் இருக்கான்னு கருதி அந்த சரியான அளவை கொடுத்தா அது ஒரு மிக சிறந்த ஒரு மருந்தாக இருக்கும் அவங்களுக்கு. அந்த மக்கள் வந்து இதோடைய அளவு தெரியாமல் இதை ரொம்ப அதிகமாக பயன்படுத்த ஆரம்பித்தார். இதனால் பெரிய பக்க விளைவுகள் இல்லைன்னா உடல் கேடு அடைகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது இந்த எட்டோமிடேட். அதனால் என்ன விளைவுகள் ஏற்படுத்துனா நம்ம நுரையீரலை பாதிக்குது, சிறுநீரகத்தை பாதிக்குது, இந்த மாதிரி நிறைய நோய்க்கு நம்மளை கொண்டு போகுது அது.
கேபாட் புழங்கிகள் ஆறு மாத மறுவாழ்வு திட்டத்தில் இணைவது கட்டாயம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கேபாட்டுக்கு அடிமையானோருக்கு அது எந்த அளவு கை கொடுக்கும்?
இப்போ மறுவாழ்வு திட்டம்னா அதை நம்ம எப்படி அணுகலாம்னா மூணு வகையில் அதை அணுகலாம். ஒன்று வந்து பொறுப்பு, ஒன்று வந்து வழிகாட்டுதல், இன்னொன்று வந்து பாதுகாப்பு. கவுன்சிலிங்கில் பார்த்தீங்கன்னா பொறுப்பு தான் முதல் ஸ்டேஜ். அது ஒரு இளைஞனா உன்னோட பொறுப்புகள் என்ன, சமூகத்துக்கு நீ ஏதாச்சும் செய்ய வேண்டும், உன் குடும்பத்தை நீ நல்லா பார்த்துக்கணும், இதுதான் முதல் ஸ்டேஜ் கவுன்சிலிங்கில். அடுத்தது வந்து வழிகாட்டுதல், இந்த பழக்கங்களை நீ தவிர்க்கணும், அதை நம்ம எப்படி ஒன்றா சேர்ந்து கையாளலாம். இப்போ மூன்றாவதான அணுகுமுறை வந்து இந்த கவுன்சிலிங்கில் பாதுகாப்பு. நீ எப்படி ஒன்றை பாதுகாப்பாக வச்சுக்கிற, உன் உடம்பை நீ எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கிற, உன்னால் உன் குடும்பத்துக்கு என்னென்ன பாதுகாப்பு இருக்குது. இது போன்றது தான் நம்ம ஆலோசனை டைமில் அந்த செஷனில் திரும்ப திரும்ப வலியுறுத்துறது. பெரும்பாலான இளைஞர்கள் மாறுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இது மாதிரியான கவுன்சிலிங் கட்டாயமாக அவங்க பங்கு பெற்றான். இப்போ தான் என்ன சொல்கிறாங்க, பிடிப்பட்ட அந்த வேப்பஸ் பொருட்களில் மூணில் ஒரு பங்கில் வந்து எட்டோமிடேட் இருக்குது, அதோட பாதிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே இப்போ வந்து அந்த அமலாக்கம் இன்னும் அதிகமாக வேறுபட்டது. சிங்கப்பூர் ஒரு சிறிய நாடு, இங்கே எந்த வளங்களும் கிடையாது, எல்லாமே நம்ம வெளிநாட்டை தான் சார்ந்து இருக்கிறோம். இங்கே உள்ள ஒரே வளம் வந்து மனித வளம் மட்டும்தான். அப்போ மனித வளத்துக்கு கேடு விளைவிக்கிற எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ரிலாக்ஸ் கேட்டிடியூட் காட்டணும்னா அந்த இருக்கிற ஒரே வளத்தையும் நம்ம இழக்கிறதுக்கு ரொம்ப அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ அங்கே முடிந்த வரைக்கும் அந்த எவ்வளோ மட்டும் தண்டனை எவ்வளோ சீரியஸாக ஆக்கணும் அது வரைக்கும் ஆக்கி உனக்கு என்னென்ன தேவைகள் வேணும், உதவிகள் வேணும், இந்த பழக்கத்துலேருந்து நீ ஈடுபட்டு வரத்துங்கிறதுக்காக நிறைய இதை அறிமுகப்படுத்தி வச்சுருக்காங்க.
மனித வளத்தையே பெரிதும் நம்பியிருக்கும் சிங்கப்பூருக்கு அரசாங்கம் எடுத்துள்ள முடிவுகள் நன்மை அளிக்கும் என்பதை தெளிவாக எடுத்துச் சொன்ன திரு மாறனுக்கு நன்றி. அடுத்த நிகழ்ச்சியில் நம்மை பாதிக்கும் மற்றொரு விவகாரம் குறித்த தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நான் வில்சன் சைலஸ். இது தமிழ் முரசின் நடப்பு விவகார அங்கம் முரசு பார்வை.